பணத்தை பட்டை தீட்டுறதுக்கான முயற்சி எங்கேருந்து எப்படி ஆரம்பிக்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
அதாவது பட்டை தீட்டுதல் அப்படிங்கிறத நம்ம செய்யலைன்னா, அதாவது பயிற்சியை நம்ம செய்யலை அப்படின்னா ஒரு பிரச்சனை வந்து நம்மளை கொட்டி ஓட வைக்கும். ஒரு பிரச்சனை நம்மளை வந்து தட்டி ஓட வைக்குது அப்படின்னா நம்மளோட முழு திறனை திறமையை வெளிப்படுத்த முடியாது.
பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக சொல்கிறேன்.
ஆமாம், அதுவே நம்மளே ஒரு வாய்ப்பை உருவாக்கி அந்த பிரச்சனையை போய் சந்தித்தோம் என்றால் அந்த பிரச்சனையை சரியாக மாற்றிக்கொள்ள முடியும்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், வாய்ப்பை உருவாக்கி நாங்கள் எப்படி பிரச்சனையை சந்திக்கிறது?
தன் தேவைகளை முதல்ல ஒரு குறிக்கோளாக அமைத்து கொள்ள வேண்டும். இதுதான் என் வாழ்க்கைக்கு வேணும். பணத்தில் இந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில் முன்னேறணும், குடும்பத்தில் இந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறணும், சமுதாயத்தில் வாழ்க்கையில் முன்னேறணும், ஆன்மீகத்தில் நான் வாழ்க்கையில் முன்னேறணும், ஆரோக்கியத்தில் நான் இப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத தனித்தனி குறிக்கோள்களை அவர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். உருவாக்குறது தான் வெற்றியின் முதல் படியே. ஏனென்றால் தனக்கு என்ன வேண்டும் என்று தனக்குத்தான் தெரியும். மற்றவன மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்டா ஆசை தான் பட முடியுமே தவிர அடைய முடியாது. ஆசை வேறு, லட்சியம் வேறு. லட்சியம் என்று ஒன்று இருந்தால் அதை நோக்கி நீ ஒவ்வொரு நாளும் தொடங்கலாம். அவ்வாறு தொடங்கும் போது தான் வெற்றிக்கான முதல் படியை வைக்க முடியும். பயிற்சி செய்யணும். ஆனால் எதை நோக்கி நம்ம பயிற்சி செய்யணும், எதில் நம்ம மைனஸில் இருக்கிறோம், எதில் நம்ம ப்ளஸில் இருக்கோம்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். அதற்குரிய பயிற்சிகளை அதற்குரிய பயிற்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டு, குரு தான் நம்ம அந்த காலத்திலிருந்தே தமிழர்களோட ஸ்பெஷல் என்ன, ஒரு நல்ல குருமாரை தன் கூட வைத்துக்கொண்டே இருப்பார்கள் வாழ்நாள் முழுவதுமே. அந்த குரு சரியாக கொட்ட வேண்டிய இடத்தில் கொட்டியும் தட்ட வேண்டிய இடத்தில் தட்டியும் கொடுப்பார்கள். ஆனால் இப்போ குருவையும் மதிப்பது இல்லை, குரு சொல்ல ஏற்றுக்கொள்வதும் இல்லை, பயிற்சியை கற்கதும் இல்லை, செயல்படுவதும் இல்லை. அதனால் என்னென்னமோ பண்ணுறோம், என்னை கடவுளை காப்பாற்றாதா அப்படின்னா கடவுளே நீ தான், உன்னை எதுக்கு காப்பாற்றணும்? உன்னை நீ காப்பாற்றணும், நீ தான் கடவுள்.
ஒவ்வொரு தனி
அப்போனா என்ன, உனக்கு என்ன தேவை என்று முடிவு செய். அந்த முடிவு செய்ததை நோக்கி பயிற்சி செய். அந்த பயிற்சியை நீ எவ்வாறு செய்ய வேண்டுமென்றால், வெற்றியின் ரகசியம் பயிற்சி ப்ளஸ் முயற்சி ப்ளஸ் தொடர்ச்சி ஈக்குவல் டு வெற்றி. ஒரே நொடியில் பயிற்சி பண்ண உடனே வெற்றி அடைய முடியாது. பயிற்சி செய்ய வேண்டும், அதை முயற்சி செய்ய வேண்டும். இதைவிட உலகின் மிக மிக சூட்சம ரகசியமாக நான் சொல்லுவது தொடர்ச்சி. கண்டினியூஸாக தொடர்ந்து நான் சாதிப்பேன், முன்னேறுவேன், செல்வ செழிப்போடு அடைவேன், வாழ்க்கையில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை எனக்கு அமைத்துக் கொள்வேன் என்று எவனொருவன் தன்னுள் ஒரு வெற்றி இலக்கோடு குறிக்கோளோடு இருக்கிறானோ அவன்தான் வெல்லுவான். சும்மா அவனும் பயிற்சி செய்கிறான்னு நம்மளும் போய் தினமும் பயிற்சியெல்லாம் செஞ்சாலும் ஜெயிக்க முடியாது. குருவின் வழிநடத்துதலோடு பயிற்சி ப்ளஸ் முயற்சி ப்ளஸ் தொடர்ச்சி ஈக்குவல் டு வெற்றி.
இந்த பயிற்சி முயற்சி இதை நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு 100ல் ஒரு 50 பேர் தான் செய்கிறாங்க. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ், இந்த இளைஞர் யுவதிகளுக்கு இருக்க ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, ஒரே நாளில் நாங்கள் ஃபேமஸ் ஆகிடணும், ஒரே நாளில் நாங்கள் பணத்தை உழைச்சிடணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தில் வர 3 நிமிஷம் பாடலில் பெரிய ஆளாகிற மாதிரி அப்படி ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஒரு பொறுமை இல்லாமல் நிறைய இப்போ ஒரு ஆள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒரு 6 மாதத்துக்குள்ள ஒரு 2 கம்பெனிஸ் வேலையில் மாறி இருப்பாங்க. இந்த ஒரு மன அமைதி இல்லாமல் இப்படியான ஒரு காலநிலை இருக்கின்ற பொழுது நீங்கள் அவங்களுக்கு சொல்கிற அட்வைஸ் என்னவாக இருக்கும்?
இளைஞர்களை பொறுத்தளவுக்கு இணையற்ற சக்தியை தன்னுள் வைத்து கொள்ள இருக்கிறாங்க. ஆனால் அந்த சக்தியை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது தெரிவதில்லை. அதற்கும் எந்த இளைஞர்களாக இருந்தாலும் சரி, தன்னோட இருக்கக்கூடியவங்களை வைத்தோ ஒரு நல்ல மென்டர்ஸ், அதாவது வழிநடத்துனர், ஒரு பயிற்சியாளரை, ஒரு குருவை தன் கூட வைத்துக்கொள்ளணும். அவங்ககிட்ட போய் ஓப்பனாக இதே கேள்வி அவங்க கேட்கணும். நான் இதெல்லாம் செய்கிறேன், நான் உடனே ஜெயிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், தம்பி நீ ஜெயிக்க முடியும், மாற்றம் அல்ல. விதையை விதைத்தவுடன் நீ விருட்சத்தை எதிர்பார்க்க முடியாது. விருட்சங்கள் வளர காலம் நேரங்கள் மாறும். நீ விருட்சமாக மாற வேண்டுமென்றால் இந்த படிப்படியான வழிமுறையில் இதெல்லாம் செய்து கொண்டு வா. அவ்வாறு செய்து கொண்டு வரும்போது காலமும் நேரமும் சூழலும் அமைந்து உன் செயல்பாடுகள் இருந்தால் நீ பெரிய வெற்றி அடைவாய். ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி நீ ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி காணாமல் போயிடுவேன். எவ்ரி திங் will fast அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஃபாஸ்ட்டு வேணும், ஆனால் தெளிவான குறிக்கோளையும் பாதையையும் அமைத்ததுக்கு பிறகு வேகத்தை பிடித்தால் வெற்றி கிடைக்கும். தெளிவான பாதையையும் குறிக்கோள்களையும் அமையவில்லை என்றால் வேகத்தை பிடித்தால் அது தோல்வியைத்தான் ஏற்படுத்தி தரும். ஏன்னா நிறைய பேருக்கு வேகமாக போக தெரியும், ஆனால் போகிற வழியில் குழி இருக்குது, ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது, சிக்னல் இருக்குது, அங்கே பல பேர் வந்துட்டு போவாங்கிறது தெரிகிறதில்லை. அதனாலேயே அவர்கள் விபத்தை சந்திக்கிறார்கள். விபத்து என்பது வாகன விபத்துக்கு மட்டும் சொல்லலை, வாழ்வியல் விபத்து தான். ஒவ்வொரு மனிதனுக்குமே வாழ்வியலில் ஒவ்வொரு நாளும் சில விபத்துகள் ஏற்படுகின்றன. அந்த விபத்துகளுக்கு காரணம் என்ன? எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதுவே ஒரு பெரிய தவறு. கற்றுக்கொள்வது என்பது ஒவ்வொரு நொடியும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த காலம் பல வெற்றிப்படிகளை தயாராக வைத்துக்கொள்ளும். ஸோ இளைஞர்கள் முதலில் செய்ய வேண்டியது குறிக்கோள்களை அமைத்து குறிக்கோள்களுக்கு வழிநடத்தக்கூடிய ஏதோ ஒரு குருவை, என்னத்தான் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, உலகத்தில் ஏதோ ஒரு குருவை கைப்பற்றி கொண்டு அவரின் பாதையை செய்யும் போது அவர் சொல்லுவார், இதை செய், இதை செய்யாத, இதை விற்று, இதையை பிடிச்சுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மிக முக்கியமாக இப்போ இளைஞர்களுக்கு தேவை எதுவென்று கேட்டால் சுய ஒழுக்கம்.
உண்மையான விஷயம்.
செல்ஃப் டிசிப்ளின் அது இல்லை என்றால் ஒன்றுமே செய்ய இயலாது.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின்னு சொல்கிறீங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சாதிக்கிறாங்க, மிக விரைவாக சாதிக்கிறாங்க. அது என்ன சொல்கிறது, அவங்களுக்கு இருக்கிற ஒரு அதிர்ஷ்டமாக கூட இருக்கலாம். இந்த சுய ஒழுக்கம் இல்லாமல் நிறைய பேர் வாழ்க்கையே மாறி போன நிறைய கதைகள் இருக்கு இல்லையா? நீங்கள் சுய ஒழுக்கத்தை பற்றி இளைஞர்கள் சொல்கிற விஷயம் என்னவாக இருக்கும்?
சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து இது வந்து வாழ்க்கைக்கு இது ஒரு குறிக்கோள் இல்லை, வாழ்வியலே இதுதான். ஒருத்தன் சுயமாய் தன்னை வெளிப்படுத்த வேண்டுமென்றால் தனக்கு ஒரு ஒழுக்க வழிமுறைகள் இருக்க வேண்டும்.
இது இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும்.
ஒவ்வொரு உயிருக்குமே தேவையானது சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின். செல்ஃப் டிசிப்ளின் இருந்தால் தான் ஒரு செல்ஃப் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணால் தான் சக்ஸஸ் ஆக முடியும். இந்த சுய ஒழுக்கம்னு நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, கெட்ட பழக்கங்கள் இருந்தாவே சுய ஒழுக்கம். அப்படி இல்லை. நேரம் தவறாமை என்பது சுய ஒழுக்கம்.
கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
நேரம் தவறாமை சுய ஒழுக்கம். நம் கூட இருக்கக்கூடிய பெரியவரங்களை மதிப்பது சுய ஒழுக்கம். கலாச்சாரத்தை கடைபிடிப்பது சுய ஒழுக்கம். உணவுக்கு ஒரு சில வழிமுறைகளை வைத்துக்கொள்வது சுய ஒழுக்கம். இதுபோல அவர்களுக்கு உடல் பயிற்சிக்கு, மனப்பயிற்சிக்கு, வாழ்வியல் தேவைக்கு எல்லாத்துக்குமே ஒரு வழிமுறையை உருவாக்குவது தான் சுய ஒழுக்கம். சிகரெட் குடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, தவறாக பெண்களை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டுமல்ல. Time is a gold, time is everything. அந்த நேரம் தவறாமையை முதல்ல எவனோ ஒருவன் ஆரம்பிக்கிறானோ அதுலேயே வரும். நான் சுய ஒழுக்கத்துக்கு உடனே ஒரு இளைஞர் உடனே செயல்படுத்த வேண்டிய விஷயம் எதுன்னு கேட்டால், தினமும் காலையில் நீ எந்திரிக்க வேண்டிய நேரத்தை முடிவு செய்து அதே நேரத்தில் நீ எந்திரிக்க ஆரம்பித்தாலே உன்னது சுய ஒழுக்கம் அதிகரிக்கும்.